அப்போ நம்ம நாடு நாட்டு மாடுகளை பற்றி சொல்லியிருந்தோம் உங்ககிட்ட.
ஆமாண்ணா.
நம்ம ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட அஞ்சு மாடு இருந்தது.
சரிங்கண்ணா.
இப்போ கொஞ்சம் கவனிப்பு கொஞ்சம் அதிகமாக நம்ம கொஞ்சம் இப்போதைக்கு ஆள் இல்லாதனால இப்போதைக்கு இந்த ஒரு மாடு வச்சுருக்கோம்.
சரிங்கண்ணா.
இந்த மாடு எப்படின்னா இதோட தாய் மாடு நம்மக்கிட்ட கண்ணுக்குட்டி தலையீத்து போட்ட பொட்டக்கண்டு இங்கேயே பிறந்து வளர்ந்தது.
சரிங்கண்ணா. இங்கேயே வளர்ந்தது.
இவங்க அம்மா வந்து இப்பயும் வளர்த்துட்டு தான் இருக்காங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர். சரி.
திண்டிவனத்தில் நம்ம பழமுதிர்ச்சோலை வச்சுருக்காங்க ஒரு அண்ணா வந்து நூறு மாடுகளுக்கு வச்சு ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்காருங்க. அங்கே நம்ம நாட்டு மாடு நம்ம மாடு தான் மொதல் மாடு அங்கே போனது.
சரிங்கண்ணா. ஓ!
அது வரைக்கும் அங்கே ஹெச்எஃப் ஜெர்சி மட்டும் தான் இருந்துச்சு.
அப்படியா? சரிங்கண்ணா.
நமக்கு திண்டுக்கல்லேருந்து ஒரு டாக்டர் வந்து காங்கேயம் ஊசி எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம அவர் பேர் மோகன் ரங்கன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அவங்க சாகிவால், உம்பளச்சேரி, அப்புறம் நம்ம நார்மலாக நம்ம கிர் ஆகட்டும் சாகிவால் இருக்கட்டும் எல்லா வெரைட்டியும் வச்சுருப்பாங்க.
சரிங்கண்ணா.
ஓங்கோல் முதற்கொண்டு அவர்கிட்ட இருக்கும்.
சரிங்க. சரிங்கண்ணா.
நம்ம வெறுமா காங்கேயம் போடுவோம். இந்த பக்கம் இந்த பக்கம் கிர் போட்டிருக்கோம். கண்ணுக்குட்டி அப்புறம் காமிக்கிறேன்.
சரிங்கண்ணா.
இந்த மாடு வந்து நம்ம அவுத்து விட்டா அப்படி பயங்கரமாக ஓடும். இந்த வயசு பார்த்தீங்கன்னா அதுக்கு பல்லு சேர்ந்துருச்சு.
ஓடு. சரிங்கண்ணா.
எட்டாவது நீத்து இப்போ சினையாக இருக்குது. ரெண்டு மாதம் சினையாக இருக்காங்க. இது எட்டாவது நீத்து மாடு மாதிரியே தெரியாது.
சரி. ஓ!
இது அவுத்து விட்டா நான் அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு.
ஆ.
மூக்கணை குத்தலை. நாங்கள் ஆரம்பத்துலேருந்து எங்கிட்ட ரொம்ப சாதுவாக இருந்தனால நாங்கள் மூக்கணை குத்தலை.
மூக்கணாங்கயிறு குத்தல. சரிங்க.
இயல்பாக மா மாட்டுக்கு மூக்கணை குத்தணும், அதான் கரெக்டு.
ஆ கரெக்ட்டு.
ஏன்னா எல்லாராலையும் வளர்க்க முடியாது.
வளர்க்க முடியாது கண்டிப்பா.
இது நாங்கள் எங்ககிட்ட நல்லா நடந்துக்குச்சு. அதனால் நாங்கள் எங்கள் இழுத்து போட்டதில்லை, முட்டினதில்லை.
முட்டினதில்ல. அதனால.
அதனால் நாங்கள் மூக்கணை குத்தாமே முகர கயிறு மட்டும் போட்டு வளர்த்துக்கிட்டோம்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
இது நாட்டு மாடில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்எஃப் ஜெர்சின்னா ஒரு நாலாவது ஈத்துக்கு மேலேயே பாலுக்காக மட்டும் அதை வளர்க்குறதுனால உடம்பு ரொம்ப கால்சியம் சத்து போய் கால் கை கால்லாம் ஒரு மாதிரி ஆயிரும்.
ம் ஆயிரும்.
இதுங்க வந்து உடம்பு கட்டு வந்து நம்ம இப்போ எட்டாம் நீத்து மாடு மாதிரியே தெரியாது. இப்போ எட்டாயிரத்து கண்ணுக்குட்டி வயிற்றுல இருக்குது, ஏழு கண்ணுக்குட்டி போட்டுருச்சு.
சரிங்க. ஏழு கன்னுக்குட்டி போட்டுருச்சு.
ஏழு கண்ணுக்குட்டி இப்போ வெளியே போட்டுருச்சு.
ஆ.
இப்போ நம்மக்கிட்ட ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது. நம்ம அடுத்தடுத்து நம்ம அங்கே வெளியே கொடுத்துருக்கோம் கண்ணுக்குட்டிகளை.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. உண்மையிலே நல்ல பராமரிப்பு.
அந்தளவுக்கு உடல் உறுதி வந்து மாடு மாடோட முக தேஜ தேஜஸ் உடம்பு வாகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயசான மாடு மாதிரியே தெரியாது.
அதான் நல்ல பராமரிப்பு. வயசான மாதிரி தெரியல.
இது நம்ம இதோட இதுலேருந்து வர நம்ம இந்த அளவுக்கு மாடு இருக்கிறனால தான் இது பால் குடித்தாலும் நமக்கு அவ்வளோ ஆரோக்கியம் இருக்குது.
ஆரோக்கியம் இருக்குது. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
நம்ம நம்ம A one milk A two milk தான் தாண்டி இல்லை, நம்ம இது வரைக்கும் நம்ம நோய் சென ஊசியை தவிர இதுக்கு வேறு ஊசியே போட்டதில்லை.
இதில் வந்து நோய் தாக்கல் அப்படிங்கிறது இதில் இந்த மாடு போட்டதில்லை. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரி.
நாங்கள் தொழுவத்துலலாம் கட்ட மாட்டோம். மழை வந்துச்சுன்னா மட்டும் ஆடு பிடிக்கல கட்டுவோம்.
சரிங்கண்ணா.
பகலில் வந்து வேப்ப மரத்து நிழல்ல இருக்கும். காலையில் கொஞ்சம் நேரம் வயக்காட்டில் மேய போயிடும்.
சரிங்கண்ணா.
நார்மலாக வேப்ப மரத்து நிழல் தான், நைட்டு வீட்டுக்கு முன்னாடி தான். இதுக்கு நான் பராமரிப்புன்னே கிடையாது.
இந்த மாட்டுக்கு காண நோயெல்லாம் எப்படிண்ணா? காண நோயெல்லாம் இதுக்கு வந்ததே இல்லை.
இது வந்ததே இல்லை.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
நாங்கள் இப்போ ஒரு மாடு இருக்குது, அதனால நோய் வரலன்னு சொல்ல முடியாது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஏழு மாடு வச்சுருந்தோம்.
ஆ. சரிங்கண்ணா.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் இப்போ இங்கே வந்து அப்பா பண்ணது வந்து ஹெச்எஃப் ஜெர்சியில் வந்து இருபது மாடு வச்சு பால் பண்ணை தான் வச்சாங்க.
சரிங்கண்ணா.
நம்ம தோட்டத்துலேருந்து ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் பால் போகும்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
நம்ம அந்த பால் வந்து நம்ம அந்த நேரத்தில் வந்து ஒரு லிட்டர் பால் வந்து பதினாறு ரூபா தான்.
பதினாறு ரூபா தான்.
எங்கே வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
சரிங்கண்ணா.
தண்ணி கலக்காத பால் நல்லா அவங்க போய் தண்ணி கலந்து வச்சுக்குவாங்கன்னு வைங்களேன்.
தண்ணி கலந்து கொடுத்துருவாங்க.
நம்ம அது ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு எங்களுக்கு.
ஆ சரி.
நாங்கள் அதுக்கு கோதுமை தவிடு, நெல் தவிடு, பட்டாணி குருணைன்னு நிறையா வாங்கி போடுவோம்.
சரிங்கண்ணா.
அதுக்கு வரவுக்கு செலவுமே சரியாக இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு.
சரியாக இருந்துச்சு.
அது நம்ம விவசாயத்து சைடு கவனம் திருப்பும் போது கொய்யா நடும்போது நமக்கு நாட்டு மாடு இருந்தால் போதும், வீட்டு தேவைக்கு பால் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி இதுவுமே கண்டு போட்ட புதுசில் அஞ்சு லிட்டர் கறக்கும் ஒரு நாளைக்கு. காலையில் மூணு, சாயந்தரம் ரெண்டு.
ஓகே. ஓகேண்ணா.
நாங்கள் ரெண்டு காம்பில் பால் கறந்து ரெண்டு ரெண்டு காம்பு கன்று குட்டிக்கு விட்டுருவோம்.
கண்ணு விட்டுருவீங்க.
அது பொட்டை கண்டா இருந்தாலும் சரி, காளை கண்டா இருந்தாலும் சரி.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
நம்ம இது நம்ம சின்ன மாடு தான்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
இவங்க அம்மா ஃபோட்டோ நான் அப்புறம் காட்டுறேன். ரொம்ப உயரமாக இருக்கும். ஒரிஜினல் காங்கேயம். நம்ம மணப்பாறை மணப்பாறை சந்தையில் போய் அப்பா வாங்கிட்டு வந்தது.
ஒரிஜினல். சூப்பர்ண்ணா.
இது போட்ட மொதல் கண்ணுக்குட்டி. இது நம்ம தோட்டத்திலேயே பிறந்தது.
பிறந்தது இங்கேயே வளர்ந்து இங்கேயே இந்த சூழ்நிலைக்கு ஏற்று வளர்ந்தது.
ஆமாம், இந்த சூழ்நிலையே ஆரம்பத்துலேருந்தே பிறந்ததுலேருந்தே அவங்க இங்கே தான் இருக்காங்க. அவுத்து விட்டா கண்ணுக்குட்டியை முந்திடும், பார்க்க தான் அப்படி இருக்கும். அது நான் என்ன சொல்ல வரேன்னா, எட்டாவது ஈத்து போனாலும் சரசு.
இவங்க பேர் என்னன்னா? இவங்க பேர் சரசு.
சரி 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 சரி.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
இதில் வயசான மாடு மாதிரியே தெரியாது. இதுதான் அந்த மாடுக்கு இந்த மாடுக்குள்ள வித்தியாசம். நம்ம
நான் வந்து ஒரு கண்ணுக்குட்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்குன்னு பார்த்தா ஏழு ஈத்துன்னு இருக்கு.
ஆமாம், இது குட்டை ரகம் தான்.
எலும்பு ரகமும் தெரியல, நல்லா உடம்பு வாகும் நல்லாவே இருக்குது உண்மையிலேயே.
ஆமாம், நம்ம மெயினாக இது வந்து சாணத்தில் இருக்க நுண்ணுயிர்க்காக தான் இதை வளர்க்குறோம்.
சரிங்கண்ணா, சரிங்க.
நம்ம இது நம்ம அதை தாண்டி நம்ம ஒரு ஃபேமிலியில் ஒரு ஆள் மாதிரி இது எங்களுக்கு.
கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு ஆள் தான்.
ஆமாம், நம்ம இந்த நம்ம இந்த தோட்டத்தில் இருக்க ஒவ்வொரு பயிர்களும் நம்ம இவ்வளோ நேரம் விளக்கமாக சொல்லியிருந்தோம் அதை பற்றி. நான் இப்போ அண்ணா சொன்ன மாதிரி இப்போ ஒவ்வொரு ஜாப்ல இருந்து இப்போ ஒரு எல்லாரும் கவர்மெண்ட் ஜாப் தான் செக்யூர் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வருமானம் ரொம்ப கம்மியாக வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம எப்படி நம்ம அதை அணுகிறோமோ அதே அதுக்கேற்ற மாதிரி அதுவும் நமக்கு இயல்பாகவே ஒத்திசைவாக அது நடக்கிறத பார்க்கலாம். நீங்கள் நம்ம இது நம்ம விவசாயன்றது தாழ்வானதோ இல்லை நம்ம பண்ணக்கூடாதோ, இளம் தலைமுறை வந்து கஷ்டப்படாதீங்கப்பா, வெயிலில் போட்டு கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறது கிடையாது. நம்ம விவசாயம்னா என்ன அப்படின்னா காய்கறிகள் மட்டும்தான் விவசாயம், நெல் மட்டும்தான் விவசாயம்னு கிடையாது. பல வகை எடுத்துக்கலாம். நீங்கள் இயல்பாகவே ஒரு தேக்கு மரமோ இல்லை சவுக்கு மரமோ இல்லை ஏதாவது ஒரு செம்மரமோ ஏதாவது ஒன்று நம்ம இந்த மண்ணுக்கு எது நல்லா வருமோ, வா வேங்கை இந்த மாதிரி இப்போ ஒரு பத்து வருஷம் ஆனாலும் எனக்கு பரவாயில்ல, ஒரு இருபது வருஷம் கழிச்சு எனக்கு வந்தால் போதுன்ற ஒரு ஏக்கரில் நீங்கள் சொட்டுநீர் போட்டு நீங்கள் வளர்த்துட்டீங்க அப்படின்னா மர விவசாயம் வேளாண் காடுகள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அது கூட நீங்கள் பண்ணலாம். நம்ம விவசாயம்னா இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிடையவே கிடையாது. வணக்கம். நம்ம ஆடுகளை பற்றி இப்போ பார்த்துடலாம்.
ம்.
நம்மகிட்ட இப்போ பதினஞ்சு ஆடு தாய் ஆடுகள் இருக்குது. கொஞ்சம் குறைச்சிருக்கோம் இப்போ.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா,
நம்ம பெரும்பாலும் உள் எல்லாமே உள்காடு நாட்டாடுகள்,
சரிங்கண்ணா,
வேலியாடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா செம்போருன்னு சொல்லுவாங்க, வேலியாடு கொடியாடுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
அந்த க அதுதான் வச்சுருக்கோம். அந்த வெரைட்டி தான் நமக்கு கொஞ்சம் நம்ம சூழ்நிலைக்கு நல்லா இருக்குது அந்த சூழ்நிலை.
நல்லா இருக்கா?
இதோட இது இந்த கடாய்க்கு இப்போ ரெண்டு பல்லு. இதுதான் நம்ம இப்போ மேட்டிங் பர்பஸ்க்காக வச்சுருக்கோம்.
ரெண்டு பல்லு. சரிங்கண்ணா.
ஆடுகள் வெள்ளாடுகள்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இப்போ நாலாவது பல் போட்டுட்டு இருக்கு. நான் காமிக்கிறேன்.
ம்.
ஏன்டா ஏன்டா நம்ம இந்த ஆடுகளை நம்ம காலையில் சாயந்தரம் மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்குறோம்.
சரிங்கண்ணா,
நம்ம நான் நடுவில் கொஞ்சம் கொலையும் கட்டுவோம். காலையில் சாயந்தரம் மேய்ச்சலில் போயிட்டு வரும்.
சரிங்கண்ணா.
குறைஞ்சது ரெண்டு குட்டிகள் வரைக்கும் போடுது.
ரெண்டு குட்டியில் வரைக்கும் போடுது.
ஆமாம், நம்ம மற்ற தலைச்சேரி ஜமுனாபாரி இதை விட நமக்கு இந்த ஆடுகளில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும் கண்டிப்பாண்ணா.
அதனால வர நம்ம நஷ்டங்கள் கம்மியாக இருக்கும்.
ஆ, போதுமானதாக இருக்கும் கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
ரெண்டு குட்டி போட்டாலும் நம்ம இதுக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப வேகமாக வளர்த்துரும். ம்
இதை நீங்கள் கமர்ஷியலுக்கு தான் வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆமாம், நம்ம விற்பனைக்காக தான் வச்சுருக்கோம்.
சரிங்கண்ணா.
இப்போ கூட அஞ்சு கடாய்கள் விற்பனைக்கு இருக்குது நம்மகிட்ட.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இப்போ நீங்கள் எப்படினாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
சரிங்கண்ணா. ஓ,
மற்றபடி நீங்கள் வேறு எதை பற்றி சந்தேகம்னாலும் நீங்கள் எனக்கு எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வேலியாடுகள் நம்ம ஏற்கனவே சொன்னதுபடி பார்த்தோம்னா, நம்ம இந்த கிடாய் இப்போ வாங்கி இப்போ ஒரு வருஷம் ஆகுது. நம்ம சின்ன ஒரு மீடியமான குட்டியை வாங்கினோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து வளர்ந்துருக்கு. இந்த கிடாய்க்கு பிறக்கிற குட்டிகள், இந்த காக்கடாய் பார்த்தீங்கன்னா நல்லா கால் திரட்சியாக நீளமாக உயரமாக, இப்போ இன்னும் கொஞ்சம் இது கொஞ்சம் உடம்பு வைக்கும். இப்போ நான் நாலாவது பல்லு தான் போடுது, இன்னும் அதுக்கு நிறைய ஏஜ் இருக்குது. இந்த தாடியே வரல பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி வால் நீளமாக நல்லா முறுக்கா இந்த மாதிரி நல்லா கால் திரட்சியாக முன்னங்கால் திரட்சியாக நெஞ்சு அகலமான கிடாயை பார்த்து நீங்கள் விட்டிங்கன்னா அதுக்கு பிறக்கிற குட்டிகள் நல்லா தரமாக இருக்கும்.
நல்லா தரமாக வரும்,
நமக்கு இதுக்கு நம்ம மூணு குட்டி போடணும் அப்படின்னு மூணு குட்டி போடும் நாட்டாடும், ரெண்டு குட்டி போடுறதா நமக்கு பிரச்சனை இல்லாதது.
பிரச்சனை இல்லை. பால் கொடுக்குறதுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாம், பால் கொடுக்குற பிரச்சனை அதுவே வளர்த்துரும்.
கண்டிப்பாக
நம்ம நாட்டாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தலைச்சேரி நம்ம போ போயர் ஜமுனாபாரி அப்படின்னு சொன்னாலும் நம்ம கறி தான் அதிகமாக இருக்குமே தவிர இந்த அளவுக்கு அதில் சத்தோ டேஸ்ட்டோ இருக்காது.
சத்து டேஸ்ட்டாக இருக்காது. கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம நம்ம தமிழ்நாடு சூழ்நிலைக்கு கன்னியாடுகள், கொடியாடுகள், மலையாடுகள், இது என்ன பல்லையாடுகள்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி தான் நமக்கு ரொம்ப நல்லது.
கொடியாடுகள் தான்
நம்ம கிளைமேட்டுக்கும் நம்ம வெயிலுக்கு போய் மேயறதுக்கும் இந்த மாதிரி ஆடுகளை தான் தொத்து போட்டு மேய முடியும்.
செட் ஆகும்.
நல்லா எக்கு போட்டு மேயணும்.
ஆமாம், கண்டிப்பாக. தொத்து போட்டு மேய்ஞ்சா தான் அதுக்கேற்ற மாதிரி உயரமும் கிடைக்கும், நீளமும் கிடைக்கும்,
ஆ ஆமாம், முன்னங்கால் நல்லா இப்படி வச்சு மேயும் போது அதுக்கான உயரம் நல்லாயிருக்கும்.
உயரம் நல்லாயிருக்கும்.
அந்த இந்த சூழ்நிலையே வளர்றதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு இந்த ஆடுகள் ரொம்ப நல்லது.
இந்த நாடு இது வந்து கமர்ஷியலுக்கு தான் வச்சுருக்கீங்களாண்ணா?
கமேசிக்கு தான் வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
நம்ம குட்டிகள் போட போட விற்போம்.
அப்படி ஓகேண்ணா.
நம்ம இந்த அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி பெரிய வளர்ந்த கடாய்கள் வந்து வந்து நிற்கிது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் இப்போ நம்ம இப்போ சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த கடாய் இந்த இந்த ரெண்டு அந்த அந்த வெள்ளை அந்த வந்து இருக்குல்ல அந்த
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. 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 அப்படி வந்து இந்த இந்த கிடாக்களை வந்து கமர்ஷியலுக்கு வந்து வாங்குறோம்னு நினைக்கிறவங்க கீழே உள்ள நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே அவர் நம்பரை கொடுக்குறேன். நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி அவர்.
ம் இப்போ நம்ம நம்ம தொட்டியில் கொஞ்சம் மீன் வளர்த்துட்டு இருக்கோம். நம்ம சிறிய லெவலில் இது நம்ம நம்ம தண்ணியில் வருமா அப்படின்னு சொல்லி சுண்ணாம்பு தண்ணி மீன் கொஞ்சம் சரியாக வளராதுன்னு நினச்சோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நான் கம்மாவில் தண்ணி வந்திருக்கப்ப ஜிலேபி கெண்டை குஞ்சாக வாங்கிட்டு வந்து உள்ளே விட்டுருந்தேன்.
சரிங்கண்ணா.
இப்போ நல்லா க்ரோத் ஆகிருக்கு. இப்போ நம்ம அதுக்கு இறன்னு பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு மட்டும் தான் உள்ளே போடுறோம்.
ஓகேங்கண்ணா.
சிமெண்ட் தொட்டி தான்.
ஆ
நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை மீனோட எச்சம் அதிகமாக இருக்கும் உள்ள தண்ணியை மாற்றுவோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
கடலை புண்ணாக்கு அதுக்கு போடுற இறை தவிடு எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி ஆயிரும் தண்ணி. அப்புறம் மெயினாக அதுக்காக இந்த மீனே நம்ம கமர்ஷியலுக்காக இல்லை, உரத்துக்காக தான்.
சரிங்க. உரத்துக்காக தான்.
கோழி மாதிரி தான். கோழி நம்ம கமர்ஷியலாகவும் பண்ணுறோம், உரத்துக்காகவும் பண்ணுறோம். மீன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உரம் மட்டும்தான்.
சரிங்கண்ணா.
தண்ணி அப்படியே பம்ப் பண்ணி வாழைக்கு விட்டுருவோம்.
சரிங்கண்ணா. சரிங்க.
இது மீன் கழிவு வந்து அவ்வளோ நல்லா ஈல்டு இருக்கும் வாழைக்கு பொறுத்த வரைக்கும்.
நல்ல இது ஒரு உரம். இதுவும் ஒரு இயற்கை சார்ந்த உரம்.
ஆமாம், உயிர் உரம் தான் இது. நம் ஆ இதில் அவ்வளோ நல்லா உரம் இருக்கும்.
ஓகே, உயிர் உரம் தான். ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஜிலேபி கெண்டை மட்டும் தான் உள்ளே வளர்க்குறோம், வேறு எந்த எந்த இதுவும் பண்ணல.
வேறு எந்த இதுவும் நம்ம நாட்டு ரக சிலேபி தான்.
ம் ஆமாம், நம்ம கம்மாவில் நார்மலாக ஜிலேபி கெண்டை இருக்கு எப்படி இருக்குமோ அதே தான்.
ஓகே, வர்றது தான். நம்ம கம்மாவில் வந்து நாட்டு ரக ஜிலேபி தான் வரும்.
ஆமாம், இது ட்ரையல் பேஸில் நம்ம தன்னை தண்ணிக்கு வருமானு பார்த்தது நல்லா இருக்குது.
ஆ, நல்லா இருக்குது.
இதுக்கு அதுக்கடுத்து விரிவு பண்ணலாம் பண்ணிடுவோம்.
விரிவு பண்ணி கமர்ஷியலுக்கு கொடுப்பீங்க.
ஆமாம், கமர்ஷியல் பண்ணி தான் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ இதில் நம்ம ஆர்கானிக் ஃபுல்லாக நம்ம கொய்யாவில் பண்ணுறோம். நம்ம சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி மரங்கள் வந்து மரங்களே விவசாயமாக பண்ண முடியும் அப்படின்னு. நம்ம ஒவ்வொரு இதுலேயும் நான் சொல்லியிருந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நம்ம மரங்கள் ஒரு மரம் இப்போ வைக்கும் போது நம்ம காசு அதுலேருந்து வரும்போது அதிக மரங்கள் நட நடுவோம். அது நம்ம நம்ம பூமிக்கு ரொம்ப நல்லது. அதை தாண்டி நம்ம ஆர்கானிக் ப்ராடக்டாக நம்ம ஒன்று கொண்டு வரோம் மார்க்கெட்டில் அப்படின்னா அதுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்போதைக்கு நம்ம இப்போ எங்கள் ஏரியாவில்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கமிஷன் கடைக்கு போகிறோம் அப்படின்னா அவங்க நார்மலாக தோட்டத்துக்காரங்க நம்ம செயற்கை உரங்கள் போட்டு கொண்டு வர பழமும் எங்களுக்கும் ஒரே ரேட்டு தான். அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நீங்கள் விழிப்புணர்வாக இன்னும் கொஞ்சம் விலகி வந்தபோது நமக்கு அதிக வருமானம் வரும்னு நான் சொல்லலை. நார்மலாக இருக்கிறதோட நீங்கள் இது கொஞ்சம் வேறுபடுத்தி இதை கொஞ்சம் பார்த்து வாங்குனீங்கன்னா இதுக்கு இதில் நீங்கள் விவசாயிகள் இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக வரு வரதை பார்ப்பீங்க. நீங்கள் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வாங்குனீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வமாயிரும். அதை அது நாங்கள் இன்னும் கொஞ்சம் நாங்கள் மற்றவங்களுக்கு சொல்ல சொல்கிறதுக்கோ எங்களை மாதிரி நாலு பேர் பண்ணுறதுக்கோ இது இன்னும் கொஞ்சம் தூண்டுதலாக இருக்கும். இது கண்டிப்பாக வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு ரொம்ப நன்றி.
இந்த ஆர்கானிக் விவசாயத்தை பற்றி நம்ம இவ்வளோ தூரம் நம்ம வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களும் தேடி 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 நம்ம வந்து அவங்கள இன்டர்வியூ பண்ணி அவங்களோட கருத்து என்ன, அவங்க எப்படி விவசாயம் பண்ணுறாங்க, எப்படி மரங்களை எப்படி செழிப்பாக ஆர்கானிக் மூலிமா வளர்க்குறாங்கிறத நம்ம பற்றி தெளிவுபடுத்துகிறோம். ஆனால் இந்த இதை வந்து நம்ம கன்சியூமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது இந்த கன்சியூமருக்கு வந்து இதோட நாலேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஆர்கானிக் ஆர்கானிக் சம்மந்தப்பட்டது ஒரு ஒரு ப்ராடக்டோட வேல்யூ எவ்வளவு, செயற்கை செயற்கையாக கொண்டு வர ஒரு பொருளோட வேல்யூ என்னங்கிறத கன்சியூமர் தான் தெரிஞ்சுக்கணும். இந்த கன்சியூமர் தான் இவங்கள போல் விவசாயிகளை ஆதரிக்கவும் செய்யும், என்கரேஜ் பண்ண செய்யும். அதனால் தயவு செஞ்சு கன்சியூமர் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறவங்கள ஆதரித்து அவங்களோட ப்ராடக்டை தேடி தேடி வாங்குங்க. அதில் தப்பு இல்லை. செயற்கையாக வர்ற ஒரு பொருளை பத்து ரூபா கம்மியாக இருந்தாலும் இயற்கையாக வர்றது பத்து ரூபா கூட இருந்தாலுமே அந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பழகுங்க. வருங்கால சந்ததிகளும் ஒரு நல்ல ஒரு ஒரு ஆரோக்கியத்தோடு வருவாங்க. அதனால் அடுத்த சந்ததிகளுக்கு நம்ம இயற்கை விவசாயத்தை விட்டுட்டு போகணும். நம்ம செயற்கையை நாடி போக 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 இந்த இயற்கை விவசாயம் வந்து அழிஞ்சு தான் போகுமே தவிர எப்பயுமே முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் இயற்கை விவசாயத்தை வாழ வைப்போங்கிறத நம்பிக்கை நான் எங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குங்க நான் நம்புகிறேன். இப்போ வந்து புதுசு புதுசாக நோய்கள் வருது. இந்த புதுசு புதுசாக நோய்கள் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இயற்கையை மறந்தது தான். அதனால் நீங்கள் இயற்கையை மறக்கக்கூடாது. மெயினாக இயற்கையாக விவசாயம் பண்ணுற விவசாயிகளை நீங்கள் என்றைக்குமே மறந்துடாதீங்க. அவங்களுக்கு ஆதரவு நீங்கள் தான் கொடுக்கணும். இந்த ஆதரவு கொடுத்தா தான் அவங்களும் வாழ்க்கையில் கொஞ்சமாச்சும் முன்னேறுவாங்க. நீங்கள் செயற்கையை தேடி போக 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 இவங்களும் ஒரு ஒரு கட்டத்து மேலே எல்லாருமே வெறுப்புணர்ச்சி வந்துடும். அந்த வெறுப்புணர்ச்சி வராதவங்களுக்கு இயற்கையாக பண்ணுற விவசாயிகளை நம்ம தான் என்கரேஜ் பண்ணணும். நம்ம தான் அவங்கள வந்து மோட்டிவேஷனாக இருக்கணும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கிறீங்க. அப்போ தான் நமக்கு நம்ம போகிற விவசாயத்தை சார்ந்த அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து வரும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எங்களுக்கு முடிஞ்ச ஆதரவு கொடுங்க.
ஓகே வியூவர்ஸ், உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.